ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை மாங்காய் வச்ச ஒரு சம்மந்திங்க. இது சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் குழம்பு செய்ய டைம் இல்லை, உங்களுக்கு வந்து டக்குன்னு பண்ணணும் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு தாங்க. சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபியோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அட்டா அட்டா அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க, பக்காவாக இருக்கும். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஒரு கடாயில். இப்போ வந்து வரமிளகா போட்டுக்கோங்க. வரமிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் காரமாக இருந்தால் இந்த சட்னி வந்து சூப்பராக இருக்குங்க, இந்த சம்மந்தி. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோன்னு எடுத்துருங்க மிளகாயை. இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து இந்த மாதிரி பச்சை மாங்காயை எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு அரைக்க தேவையாக பச்சையாக அரைக்கிறதுனால நம்ம குட்டி குட்டி பீசஸாக போட்டுக்கலாங்க. அப்போ தான் டக்குன்னு அரைப்படும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்தளவுக்கு கட் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து மோஸ்ட்லி கேரளாவில் வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு டிஷ்ஷுங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் கேட்பாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, மாங்காய் போட்டுக்கோங்க, இஞ்சி போட்டுக்கோங்க. இது கூட நம்ம ஆல்ரெடி வறுத்து ரெட் சில்லிங்க மிளகா வந்து வறுத்து வச்சோம்ல, அது போட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு உப்பு, தேங்காய் போட்டுக்கோங்க. இவ்வளோதாங்க. இதை வந்து அப்படியே அரைச்சி எடுக்கணும், தண்ணி எதுவும் ஊக்க ஊற்றக்கூடாது, சேர்க்கக்கூடாது. அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு வந்துடும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப வந்து நைஸாக அரைக்க வேணாம், ரொம்பவும் கம்மியாக கொர கொரன்னு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், த சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது கூட வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம இது ஃபுல்லாகவே பச்சையாக ரெடி பண்ணியிருக்கோம், அதனால வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு இந்த மாதிரி சாத்து கூட நல்லா பிசைஞ்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலுங்க.